அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
பாவி மன்னிச்சு விடுங்க ஐயா.
மலர்கடே காலப்பிடித்தாலும் மனமிறகாதவை.
பாவி விட்டு விடுங்க ஐயா.
துணிய வட்டா சட்டை, மரத்தை வட்டா கட்டை, முடிய வைச்சா மொட்டை, காதலிக்க தெரியாத ஒரு பொட்டை வட்டத்தை கொடுத்தவன் உன் அண்ணன் அன்று உன் கற்பை காப்பாற்றி விட்டார்.
ஐயா என்னால தர முடியாதுங்க. அட பாவி,
இன்று எவன் உன் கற்பை காப்பாற்றுகிறார் பார்க்கலாமா?
அடா பாவி, நான் வணங்கக்கூடிய அந்த கருமாரி கண்டிப்பா என் கற்பை காப்பாத்துடா.
கருமாரி உன் கற்பை காப்பாற்றி விடுவாளா?
அடப்பாவி, கண்டிப்பா காப்பாத்துவாடா.
காப்பாற்றி விடுவாளா? அந்த கடவுளை லட்சத்தை சொல்கிறேன், பொறுமையாக உன் செவி கேட்டுக்கொள்.
அடப்பாவி
கடமையை ஒழுங்காக செய்ய வந்த யமனை காலால் எட்டு உதைத்தான் அந்த சிவன். அவன் கடவுளா? கன்னி பெண்கள் குளித்துக் கொண்டிருக்கும் போது ஆடையை திருடிச் சென்றான் கருமூஞ்சி பய கண்ணன். அவன் கடவுளா? தன்னால் படைக்கப்பட்ட ஊர்வசியை தன் மகள் என்று பாராமல் ஆசை கொண்டான் நான் முகன். அவன் கடவுளா? தாயை போல தார வேண்டும் என்று முச்சந்தில் அவன்தான் யானமுஜி பய விநாயகர். அவன் கடவுளா? மனைவி ஒருவன் இருக்கும் போது மற்றொரு பெண்ணை சிறை கொண்டார் அந்த ரெண்டு கொண்டாட்டிக்கார முருகன். அவன் கடவுளா?
பாவி,
கருமாரியா உருமாறியா காமத்திற்காகவே கண் துட்டார். யாரடி
அட காமத்துக்காக பிறந்தவனே, சனி முடிச்சவனே, நீ தாண்டா ஒரு பெண்ணை பார்த்த உடனே விடமாட்டுற.
அப்படியா?
யார் ஒருத்த அழகா இருப்பான நாக்கு தொங்க போட்டுக்கிட்டு பின்னாடியே போறியடா.
என் எச்சரிக்கை எனக்கு முடியுமா முடியாதா?
கண்டிப்பா அந்த கருமாரி என் கற்பை காப்பாத்துடா.
அந்த கருமாரி ஆகட்ட.
ஐயா
ஐயோ கதிரவா தொட்டதற்கே எட்டி உதைத்தாய். மலர்கொடி கற்ப இழந்திருக்கிறான். அவளை பார்த்து கண் கலங்க வேண்டும், கண்ணீர் வடிக்க வேண்டும். இதுதான் ஆளவந்தானுடைய ஆசை. ஆளவந்தானை தொட்டா வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கக்கூடாது. செல்கிறேன் நகர்வலா.
ஐயா, இந்த பாவி வாழ்க்கையே கெடுத்துட்டீங்களே, இனிமேல் இந்த பாவி யாரையா திருமணம் செஞ்சுக்குவாங்க?
மலர்கொடியே, கண் கலங்குகிறாய், கண்ணீர் வடிக்கிறாய்.
ஐயா
தனிமையில் என்னமா நடந்தது?
ஐயா, என் கற்பியே கெடுத்துட்டீங்களே, இந்த பாவி மானமே போய்விட்டது. இந்த பாவிக்கு நீங்க தான் ஐயா வாழ்க்கையை கொடுக்க வேண்டும்.
அதற்காக புரியவில்லையே சொல்லும் வார்த்தை
ஐயா, இந்த பாவி நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் இந்த பாவியை மன்னித்து இந்த பாவி கழுத்துல தாலி கட்டி உங்க மனைவியை ஏத்துக்கொள்ளுங்க ஐயா.
செய்திருந்தால் மங்கலத்துக்கு வருத்த தெரியாதவனாலதான் காலப்பிடித்தால மனமிறங்க மாட்டேன். வழிய வழி பைத்தியக்காரி என்
ஐயா போகாதீங்க ஐயா. பார்க்கின்ற பாமர மக்கள் எல்லாம் இந்த பாவியை கேவலமாக பேசுவார்களே, இந்த பாவிக்கு வாழ்க்கையை கொடுத்து விட்டு போங்க ஐயா.
விடு விடு, என்னால் முடியாது முடியாது முடியாது.
ஐயா போகாதீங்க ஐயா.
கத்தினாலும் கதறினாலும் அழுதாலும் வளராலும் முடியாது.
ஐயா, இந்த பாவி உங்க காலை பிடிச்சு கடைசி முறையா கேட்க ஐயா, உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா
விட்டுடு பைத்தியக்காரி. உண்மை இல்லை
உன் நெஞ்ச தொட்டு சொல்லி என் ராசா,
ஐயா.
இல்லை.
என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா,
போ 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 போ. ஏய்
உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா,
என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை
என் மேல் ஆசை இல்லையா. வானந்தா சாட்சி இருக்கு, பூமியோ சாட்சி இருக்கு, உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா.
வாடா போமே.
என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை
இல்லை இல்லை
இல்லைங்க, வேணாங்க.
இல்லையா.
ஐயோ போடு பைத்தியக்காரி. என் ஆளவு எனக்கு.
தண்ணிக்குள்ளே முக்குளித்து முத்து ஒண்ணு எடுத்து வச்சேன் ஐயா.
ஆ ஓ முத்து முத்து
தண்ணிக்குள்ளே முக்குளித்து முத்து ஒண்ணு எடுத்து வச்சேன், தனித்திருந்தும் சூடையில தவறியது விழுந்ததென்ன, கோவிலிலே சாமி ஒண்ணு வேடிக்கைத்தான் நடக்குதையா, நல்ல நேரமும் காலமும்
குளத்து ஆ ஓ
உன் நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா, என் மேல் ஆசை
வேணாங்க
இல்லை
இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா.
ஐயா. ஆகத்திலே சிற்பி ஒண்ணு தண்ணிக்குள்ளே தவிக்குதையா.
தவிக்குதா?
தாகத்திலே சிற்பி ஒண்ணு தன்னைக்குள்ளே தவிக்குதையா. ஆயிரம் பேர் ஊருக்குள்ளே ஆம்பளைங்கே இங்கில்லையா. நல்ல நேரமும் காலமும் காத்திருக்கு
உன் நெஞ்ச தொட்டு சொல்லி என்றாசா என் மேல் ஆசை இல்லையா,
என் ராசா.
இல்லை
என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா?
ஐயா, இந்த பாவி வாழ்க்கையை கெடுத்து வீணாக்கி விட்டீர்களே.
மலர்கொடே, அதற்காக
இந்த பாவிக்கு நீங்க கடைசி முறையா வாழ்க்கையை கொடுத்துட்டு போயிடுங்க ஐயா.
பாதத்தை பணிந்தாலும் மனம் இறங்குவதவன் ஆள வந்தான்.
ஐயா
நீ ஒரு எச்சல் பட்ட கணை. ஒரு முறைதான் தொடுவேன், மறுமுறை தொட முடியாது. வடிவரை பைத்தியக்காரி, என் ஆணவ வடிவனுக்கு
ஐயா போ போகாதீங்க ஐயா, போகாதீங்க ஐயா, போகாதீங்க
நட்ட விட்டு நட்ட காட்டினால் உதனை மாட்டி வந்து
நான்
என் ஆணவ வடிவனுக்கு
அட பாவி, இனிமேல் உன்னை உயிரோட விட போவதே கிடையாது.
என்ன
அட பாவி, உன்ன மாதிரி ஆம்பளைங்களா இனிமேல் உலகத்துல உயிரோட இருக்கவே கூடாது.
வேண்டாம்.
அட பாவி, எப்போதையும் அண்ணன் கிட்ட போறேன்டா. நீதிமன்றம் போயிட்டு உனக்கு நான் தண்டனை வாங்கி கொடுக்கல, என் பேர் மலர் கொடியில. அட பாவி, அட பாவி,
வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை எச்சரிக்கிறேன். என் சொல் பேச்சை கேட்காமல் நீதிமன்றம் போவேன், நீதி வாங்கி தருவேன் என்று உரைக்கிறாயா?
பாவி, அட பாவி,
கடைசியாக எச்சரிக்கிறேன், வேண்டாம், போய்த்தானாக வேண்டுமா?
அட பாவி, இனிமேல் எத்தனை முறை கேட்டாலும் சரி உன்னை பழிக்கு பழி வாங்காம விட மாட்டேன்டா.
அப்படி என்றால் மணிபுரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவள் நீ. இருப்பதை விட இறப்பதை விட.
ஐயோ அண்ணா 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 அண்ணா, அந்த படுபாவி ஆள வந்தான், என் கற்பி கெடுத்து விட்டான் அண்ணா.
என்னதான் போறாங்க? ஐயோ தங்கச்சி, தங்கா, என்ன நடந்தது? யாருமா? ஐயோ
அந்த பாவி கற்பி கெடுத்ததும் இல்லாமல் என்னை கொலை செய்து விட்டான் அண்ணா.
தங்கா, வாமா வாமா, அரண்மனைக்கு போலாம்.
அண்ணா, அவனுக்கு நீங்க தான் அண்ணா தண்டனை வாங்கி கொடுக்கணும் அண்ணா.
ஐயோ ஐயோ தங்கச்சி,
அண்ணா,
தங்கா, ஒரே ஒரு தங்கி ஒப்படை தங்கி என்ற ஆசையை வளர்த்து வந்தேனே, அந்த படுபாவை உன்னை விட்டு வைக்கவில்லையா இறைவா? உனக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து திருமணத்தை செய்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று நினைத்திருந்தேனே, என்னுடைய ஆசை மண்மேடாக போய்விட்டது தங்கா. அன்பின் பிறப்பிடமே, அறநெறியின் இருப்பிடமே, மாசற்ற மணிமங்கா வழிவிளக்கு, பொறுமையின் பொற்சுடரே, இந்த அண்ணனை தன்னன் தனிமையாக தவிக்கி விட்டு விட்டாயே தங்கா. நீ முந்தி போனது நியாயம் இல்லையே, சொல்லாமல் போனது நியாயம் இல்லையே.
நீ முந்தி போனது நியாயம் இல்லை, சொல்லாமல் போனது நியாயம் இல்லை.
தங்கா, இனி எப்போது உன்னுடைய முகத்தை பார்க்க போகிறேன்? நீ முந்தி போனது நியாயம் இல்லையே, சொல்லாமல் போனது நியாயம் இல்லையே. கூட்டை விட்டு தாய்க்கிளி பிரிந்ததங்கே, பசித்தவன் கேட்கிறேன் பால் சோறு எங்கே? என் தேவியை நானும் செய்த குற்றம் என்ன கூறு, ஒரு பாரு பாரு. நான் நான் நானும் சொல்லுவேன், என்னுடைய குரலை எப்போது நான் கேட்க போகிறேன்?
என்னப்பா என்னப்பா இதுங்கிற யார் பாது?
என்னுடைய தங்கை
மூத்தங்க சொல்லியாப்பா, என்ன ஆச்சு? யார் குத்துந்ததா?
அந்த படுபாவி ஆள வந்த என்னுடைய தங்கையை கொன்று விட்டான் ஐயா.
ஐயோ போட்டானா ஏற்கனவே பின்னாடி போனா நான் பார்த்தோமா. இது அப்படியே விடாதே. இன்னைக்கு உனக்கு நடந்தது நாளைக்கு எல்லாருக்கும் நடக்கும். நீ நீதிமன்றம் போ, மன்னரோட நீதி கேளு, உனக்கு கிடைக்கும் போ.
உண்மைதான் ஐயா.
நான் தூக்கின்னு வரேன் போப்பா.
ஆகட்டும் ஐயா, தூக்கி வாருங்கள் ஐயா.
கொடுக்க இழந்தவன் கைபோல் ஆங்கே இடுக்கண் களைவதா நட்பு. வணக்கம்.
ஆராய்ச்சி மணி அடிக்கிறது, என்னவென்றே தெரியவில்லை. ஆராய்ச்சி மணி அடிக்கிறது.
நீதி வேண்டும் அண்ணா, எனக்கு நீதி வேண்டும் அண்ணா, நீதி வேண்டும்.
கதிரவா, உனக்கு நீதி வேண்டுமா? கதிரவா, இறந்திருக்கும் இந்த பெண் யார்?
என்னுடைய தங்கை மன்னா, என்னுடைய தங்கை.
உன் தங்கையா?
உன்னுடைய ஆட்சியில கொலை கொள்ளை கற்பழிப்பெல்லாம் நடக்கிறது மன்னா.
கதிரவா, இதுவரை எல்லாத்திலே கொலை களவு கற்பழிக்கவில்லை. எந்த கொடியவன் தான் இந்த தீய செயலை செய்கிறான்?
யார் செய்தாலும் தண்டனை ஒன்றுதானே.
அவன் யாரா இருந்தாலும் சரி, தண்டனை ஒன்றை மாற்றம் இருக்காது.
இப்பேற்பட்ட கொடிய செயலை செய்தது யார் தெரியுமா?
யாரவன்?
முப்படை தளபதி அந்த ஆள வந்தான் மன்னா.
ஆள வந்தானா? அவனா இப்பேற்பட்ட இழிவான செயலை செய்திருக்கிறான். அவன் எங்க இருக்கிறான்?
வராரே மன்னா, அந்த மரத்திலிருந்து அதிசயிக்க வைத்த
ஆள வந்தால்
அந்த
காரணம் என்ன மன்னா?
காரணம் இருக்கிறது.
என்ன காரணம்?
இந்த பெண்ணை பார்த்திருக்கிறாயா?
எந்த பெண்ணை?
இந்த பெண்ணை.
இந்த பெண்ணை இதுவரை நான் பார்த்ததே இல்லை மன்னா.
முன்ன கூட என்ன இட்டு போனாடா கூட.
என்ன பார்த்தது இல்லையா?
ஆனால் இப்போது நினைவுக்கு வருகிறது.
ஆனால் எப்படி
அந்தி சாய்ந்தது, ஆதவன் மறைந்தான்.
ஆ
இருட்டு வேலையாகிவிட்டது. நகர்வலத்தை முடித்துக் கொண்டிருக்கும் நதிக்கரை ஓரம்.
ஆ
அப்போது பல ஆடவர்களோடு நின்று கொண்டிருந்தாள் இந்த பெண்.
யார் யார்
ஆ
பெண்ணே, நீ யார்? எந்த நாட்டைச் சேர்ந்தவள்? உன் தகப்பன் பெயர் என்று கேட்டேன்.
ஐயோ
என்னுடைய நாடு மணிபுரி நாடு, நாகப்பன் மகள் மலர்கொடி என்று உரைத்தார்.
ஆ
பெண்ணே, இங்கு எதற்காக நின்று கொண்டிருக்கிறாய் பல ஆடவர்களோடு என்று கேட்டேன்.
ஆ
அப்போது இவள் என்ன உரைத்தாள் தெரியுமா? ஐயா, என் தகப்பன் இறந்து விட்டார். இறந்த பிறகு பண வசதி இல்லை. ஆகையால் நான் விபச்சாரத்தில் ஈடுபடுகிறேன் என்று உரைத்தேன்.
ஆடா
விபச்சாரமா?
பெண்ணே, மணிபுரி நாட்டில் விபச்சாரம் என்றால் அபச்சாரம் அப்படி என்று நான் உரைத்தேன்.
பாவங்களே, லைசன்ஸ் கொடுக்க வந்தானே. ஐயோ ஆ
நீ என்னடா சொல்வது, நான் என்னடா கேட்பது, இது தலையிடாதே என்று உரைத்தார். அப்போதே நான் அறிவிடத்தில் ஓட்டோட்டமாக ஓடி வந்து கேட்டு பாருங்க.
ஆமாங்க, எங்கிட்ட சொன்னாருங்க. ஆமா உண்மையில அதெல்லாம் செய்யறாங்க. வா, என்ன கூட சவுத் ஒரு நாள் கூப்பிட்டேன், நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். நான் என்கிட்ட துட்டு இல்லவா உடம்பு செல்லுவான்னு சொல்லிட்டேன். நான் நல்ல வேலை நான் தப்பிச்சேன்.
யாருன்னு தெரியாதுன்னு சொன்னேடா.
டேய் இப்படி தான்டா போய் முடித்த முன்னுடா.
அண்ணா, என்னுடைய தங்கை விபச்சார தொழிலா? விபச்சாரம் என்றால் என்னவென்று தெரியாது மன்னா. என்னுடைய தங்கைக்கு உத்தம் என்று சொல்ல வேண்டும், என்னுடைய தங்கை தான் சொல்ல வேண்டும் அண்ணா.
டேய் ஓவரா பேச தம்னு தம்முன்னு
பத்திரி என்று சொல்ல வேண்டும். என்னுடைய
மன்னா, கதிரவன் கண் கலங்குகிறான், கண்ணீர் வடிக்கிறான்.
தம் தம் தம். ம்
சரி, இந்த முப்படை தளபதி ஆளவன் தான் நான் கொலை செய்தேன் என்றால் என்ன சாட்சி இருக்கிறது மன்னா?
அது
சாட்சி இல்லாமல் சபைக்கு வருவேனா? இதோ பாருங்கள் மன்னா, அவருடைய கட்டாரியை பாருங்கள் மன்னா.
ஆ
கட்டாரி
மாட்டிக்கனா ஆள வந்தான்.
ஆள வந்தா
மன்னா,
க்ளோஸ் போடுறா தூக்கல.
இது உனது கட்டாரி தானே? ஆள வந்தான் என்ற பொறிக்கப்பட்ட கட்டாரி உன்னுடையதானே
மன்னா, கட்டாரி அதுதான். ஆனால் நான் கொலை செய்யவில்லை மன்னா.
என்னடா ரஜினி டைலாக் மாதிரி சொல்ற? மாப்பிள்ளை இவர் தான், ஆனா ட்ரெஸ் வந்து தான் சொல்ற மாதிரி இருக்குது.
மன்னா, இப்போது மணிபுரி நாட்டு மன்னன் முல்லை நாட்டு மன்னன் லிகிதம் அனுப்பினான்.
ஆ ஓ
அப்போது நீங்கள் என்ன உரைத்தீர்கள்? அயல் நாட்டான் படையெடுக்க மறுத்ததற்கு தரம் கட்டவில்லை மணிபுரி நாடு. நீ முப்படை தளபதியாக இருப்பதற்கு தரம் கட்டவன் என்று உரைத்தீர்கள், நினைவிருக்கிறதா?
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
இருக்கிறது.
அப்போது நான் என்ன உரைத்தேன்? மன்னா, இப்போதே கட்டளையிட்டால் போதும், முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு சென்று மோகன்ராஜ் சிரசத்தை உன் பாதத்தில் படிவைப்பேன் என்று உரைத்தேன். நினைவிருக்கிறதா?
ஆமா கீது கீது.
நினைவிருக்கிறதா? அப்போது நான் என்ன உரைத்தேன்? முப்படைகளை திரட்டிக் கொண்டு குதிரைப்படையில் வேகமாக சென்றேன். சொல்லும் போது என் கட்டாரி கை தவறி கீழே விழுந்துவிட்டது மன்னா.
கட்டாரி கை தவறி விழுந்து விட்டதா?
அறிவிடத்தில் உரைத்தேன். ஆ,
ஆமாங்க ஆமாங்க, படையில குதிரையில வேகமா போனார், குடு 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 குடுன்னு போனார் பாரு. கத்திங்க டிங் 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 கீழே விழுந்து போச்சு. ஆனா இந்த கொலை எப்படி நடந்திருக்கு எனக்கு இப்பதான் தெரியுது.
எப்படி
எப்படி
அந்த பையன் எவனா போயிருப்பான், அந்த கத்தி பார்த்துருப்பான், கத்தி சும்மா தாங்க எனக்கு எடுத்து இடுப்புல வச்சிருப்பான். அவனை இவன் கூப்பிட்டு இருப்பான், அவனும் போயிட்டு இருப்பான், இவன் துட்டு கேட்டிருப்பான், அவன் இல்லைன்னு சொல்லியிருப்பான், இவன் ஓவரா பேசியிருப்பான். கத்தி சும்மா தானுங்க எடுத்து சொறி விட்டான், போயிட்டு போய் போயிருப்பான். இதுதான் நடந்திருக்கும். பாவம் அவர் மேல போய் வந்துச்சு.
மன்னா, வழி ஒரு பக்கம், பாவம் ஒரு பக்கம்.
மன்னா,
நான் கொலை செய்யவில்லை மன்னா, சத்தியமாக.
போற வரவங்களை கூப்பிடுறவங்கள என்னுடைய தங்கை மன்னா, என்னுடைய தங்கை நல்லவள் மன்னா, என்னுடைய தங்கை நீதி வேண்டும் மன்னா.
உர்றா உர்றா உர்றா, ஏழுக்கு எங்கடா நீதி கட்டி?
ஐயோ இறைவா.
கதிரவா.